நீங்கள் சொல்லும்போது எல்லோருக்குமானது அப்படின்னு சொன்னீங்க, அதே நேரத்தில் அதுக்கான தகுதி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
என்ன தகுதி சார்?
இப்போது +2 படிச்சிருக்கணும். +2 படிச்சிருந்தாங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸு லா படிக்கலாம். சப்போஸ் டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது. ஸோ த்ரீ இயர்ஸும் இருக்குது, ஃபைவ் இயர்ஸும் இருக்குது. அது இன்டெக்ரல் இது மாதிரி ஒன்று வச்சுங்களேன். இந்த ரெண்டு வருஷம் வந்து ஜென்ரல் ஆர்ட்ஸு சயின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதா இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கிற த்ரீ இயர்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லா தான் இருக்கும், அந்த சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் இது அஞ்சு வருஷமும் இருக்குது. த்ரீ இயர்ஸ்னால் ஸ்ட்ரெயிட்டாகவே லா சம்மந்தமாக தான் இருக்கும்.
த்ரீ இயர்ஸ் யார் படிக்க முடியும்?
த்ரீ இயர்ஸ்லாம் வந்து டிகிரி முடித்தவங்க.
இந்த டுவெல்த்து படித்தவங்க சட்டப்படிப்பு படிக்கணும்னா அவங்களுக்கான மதிப்பெண் என்ன? அவங்க சட்டப்படிப்பில் என்னென்ன முதல் இருக்குது சார்? நிறைய வகை இருக்கு இல்லையா?
ஆமாம் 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 எல்எல்பின்னு ஒன்று இருக்குது. எல்எல்பிக்கு முன்னாடி பிபிஏ, அந்த பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ப்ளஸ் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி டிகிரிஸ்லேயே இருக்குது சின்ன சின்னதாக. But whether it makes any difference அப்படின்னு சொன்னால் அது வேறு, இது வேறு. அது வந்து உங்களுடைய பேசிக்கு நாலேஜை வந்து மேம்படுத்துவதற்காக தான் இந்த பிபிஏ அல்லது அந்த லைப்ரரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ம்
அதர்வைஸ் லா படிக்கிறது தான் வந்து முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். அது
ஓகே சார், நீங்கள் அந்த டுவெல்த்து படித்தோன்னே படிக்கலாம்னு சொன்னீங்க, நிறைய இருக்குன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
B A L L B, B B A L L B, BCom L L B, B S L L B இவ்வளோ இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து அதை அதில் இருக்கக்கூடிய பாடம் அப்படின்றது கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டிருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்க.
எஸ்.
அப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு படிக்கிறப்போ இந்த இதுதான் நான் எடுக்கணும் அப்படின்னு அவங்க எப்படி சார் தீர்மானிக்கிறது?
ஆ இது ஆக்சுவலி இது எப்படின்னா, நீங்கள் முதல்ல கேள்வியில் சொல்லும்போது கூட இதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் there is no entrance exam. இந்த நம்ம சோயலுக்காகட்டும் அல்லது லா காலேஜஸ் ஒரு பதினஞ்சு லா காலேஜ் பதினாறு லா காலேஜ் இருக்குன்னா இதுக்கெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ் கிடையாது. பியூர்லி பேஸ்ட் ஆன் மெரிட்ஸ், அந்த மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பட் மற்ற இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய இதில் வந்து அதில் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அது அட் your choice.
அப்போ தமிழகத்தில் எக்ஸாம் இல்லைன்னு சொல்கிறீங்க, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது?
நீங்கள் ஆமாம்,
எப்போ அதற்கான அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
இப்போது நோட்டிஃபிகேஷன் வந்து இம்மிடியட்லி ஆஃப்டர் the examination, ஒருவேளை மே முடிஞ்ச கையோடு உங்களுக்கு வந்துடும். அதில் வந்து நீங்கள் ரெண்டு வகையாகவும் நீங்கள் போடலாம். ஒன்று வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ், அது யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், லா ஸ்கூல்னு வச்சுக்கலாம். அந்த லா ஸ்கூலில் வந்து அது honours, B A L L B, B B A L L B, BCom L L B, இந்த மாதிரி இதெல்லாம் அது வரும். ஸோ அது வந்து சோயல்னு சொல்கிறோம், ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே,
இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்ன்றது வந்து தரமணி வேளச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ಒಂದು இது. நான் அங்கேயும் டீச் பண்ணதுனால சொல்கிறேன். It will have its own style of ஒர்க்கிங்னு வைங்களேன். அதை மாதிரி இல்லாமல் மற்ற கவர்மெண்ட் லா காலேஜஸ், எல்லா டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் லா காலேஜஸ்லாம் இருக்குது. ஒரு பதினாறு இருக்குன்னு வைங்களேன். பதினாறுக்கும் வந்து ஜென்ரல், இதுக்கு வந்து டைரக்டர் ஆஃப் லீகல் ஸ்டடீஸ்னு ஒருத்தங்க இருப்பாங்க.
ம்
அந்த டைரக்டர் ஆஃப் லீகல் ஸ்டடீஸ் கீழே இருந்து பதினாறு பிரின்சிபல்ஸ் இருப்பாங்க, ஒன்றுன்னா அப்படி. ஸோ இதில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு என்னவோ எங்கே நம்ம விரும்புகிறோமோ அந்த மாதிரி கவுன்சிலிங்கில் நம்ம சொல்லி நம்ம வாங்கிக்கலாம்.
அது நீங்கள் எங் அதுக்கான கவுன்சிலிங் வைக்கிறாங்களே சார், அது எப்படி நடைபெறும்?
ம்
மாணவர்களுக்கு அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இல்லையா, அதனால சொல்லுங்கள் சார்.
ஆ இப்போது கவுன்சிலிங்னா டோட்டலி ஒரு கட் ஆஃப் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன், இப்போ ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், இந்த மாதிரி நீங்கள்லாம் சேரலாம் அப்படின்னு. அதுக்கு அப்ளிகேஷன் போடுறோம் நம்ம. அப்ளிகேஷன் நான் இப்போவும் சொல்கிறேன், ரெண்டு வகையான அப்ளிகேஷன் இருக்குது கவர்மெண்ட்டில். ஒன்று ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் யூனிவர்சிட்டிக்கு மாத்திரம் தனியாக இருக்குது.
ம்
அது போக மற்ற லா காலேஜஸ் வந்து த்ரூ அவுட் Tamil இருக்கு இல்லையா?
டூ டைப்ஸில் இருக்குது.
ஆமாம்.
இன்னொரு நேயர் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
சென்னை வருண், பிஏபிஎல் படித்தா வக்கீலாகிறத தவிர்த்து வேற என்ன ஆகலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஐயோ நிறைய இருக்குதே. பாருங்கள், இது வந்து ஏம்பா அந்த எல்எல்பி படிக்கிறது, பிஏபிஎல் படிக்கிறது எல்லாமே வந்து வக்கீல் ஆகிறதுக்கு தான். ஆனால் நீங்கள் வந்து அது தவிர்த்து வேறு என்ன ஆகலாம் அப்படின்னு சொன்னால் அது நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டீச்சர் ஆகலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம், என்ன மாதிரி இருக்கலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம். அண்டு பெரிய பெரிய கம்பெனிங்களில் வந்து லீகல் அட்வைசஸ் போகலாம், லீகல் மேனேஜர்ஸாக போகலாம். அது போக இந்த ஆடிட்டிங் அந்த மாதிரி சம்மந்தமாகவும் நிறைய கேசஸ் வரும். டேக்ஸ் சம்மந்தமாக இருக்கும், டிஆர்டி சம்மந்தமாக இருக்கும், அல்லது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இன்னும் சொல்லப்போனால் ஏறக்குறைய ஒரு இருபது வகையான ஜூரிஸ்டிக்ஷன்ஸ் இருக்குது கோர்ட்லேயே. High Court டுன்னு சொல்கிறோம். High Court உள்ளே என்னென்னலாம் இருக்குதுன்னு சொன்னால் ரிட் பெட்டிஷன் இருக்குது, ரிட் அப்பீல் இருக்குது, அப்புறம் ஃபஸ்ட் அப்பீல் இருக்குது, செகண்ட் அப்பீல் இருக்குது, வில் உயில் இருக்குது, எலெக்ஷன் இருக்குது, இன்சால்வன்சி இருக்குது, அப்புறம் இந்த மாதிரி இருக்கக்கூடியது வெறும் High Court மாத்திரம். அதில் ஓஎஸ் ஒரிஜினல் சைடும் அது தனி சிவில் சூட்டும் அங்கே ஃபைல் பண்ணலாம், சிஎஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. ஸோ இது தவிர்த்து மற்ற கோர்ட்ஸ் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சப் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட் இருக்குது. இது சிவில் சைடு. கிரிமினல் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் செஷன்ஸ் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் High Court இருக்குது, அப்புறம் supreme court டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வகை வகையாக இருக்குது. அதில் எது ஒன்றாலும் பண்ணலாம். இது தவிர்த்து நீங்கள் வேறு எதுனா அட்வைசராக போகிறதுனா சில நேரங்களில் கம்பெனிஸுங்களுக்கு அட்வைசராக போகிறது உண்டு. அது சம்பளம் வாங்குறீங்களா இல்லையா, ஐடி காட்டுறீங்களா இல்லையான்றதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு அட்வைசராக போகலாம், மேனேஜராக போகலாம், அல்லது எக்ஸிக்யூட்டிவாக போகலாம், அல்லது ப்ரொஃபஸராக போகலாம் இல்லையா? நம்ம லா காலேஜஸ்லேயே நிறைய இருக்குது இப்போது. இதிலெல்லாம் வந்து நிறைய வேக்கன்சியும் இருக்குது. இப்போ வேறு இன்னும் ரெண்டு மூணு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த மாதிரி ப்ரொஃபஸராக போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரொம்ப பெருமையாக கூட சொல்லுவேன், லா ப்ரொஃபஸர்ஸுங்களை இது வரைக்கும் ஒரு அஞ்சு பேருக்கு நான் அப்பியர் ஆகியிருக்கேன்.
ஜெயிச்சிருக்கோம், High Court டில் ஜெயிச்சிருக்கோம். ஒரு பன்னெண்டு ஜட்ஜஸ் கிட்ட போராடி வெற்றி பெற்று விட்டோம். அவங்கெல்லாம் வந்து இப்போது மற்ற லா காலேஜஸில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. இப்போவும் வந்து ஒரு பன்னெண்டு பேர் பேர் போட்டிருக்கு நான். அதுக்கும் அப்பீலில் போய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் வாத்தியார் ஆகலாம். ஸோ வாத்தியார் ஆனால் என்ன, ஒரே ஐடியா ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்குங்க. எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஜெயிச்சு கொடுத்தாலும் கூட எவ்வளோ வருதோ அவ்வளோ மாத்திரம்தான். அது எவ்வளோ ஒன்றாலும் இருக்கலாம். ஸோ அது totally depending on the your calibre and service motive, இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்குது. அதனால் வக்கீலாக இருக்கிறத நான் ரொம்ப தெளிவாக விரும்புகிறேன். அதனால்
நல்லது. வேலை வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது, நிறைய துறையில் இருக்குது. அதே மாதிரி சம்பளமும் நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆ எஸ்
இந்த சட்டப்படிப்பு படிக்கணும் அப்படின்னா டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன டுவெல்த்தில் என்ன குரூப் எடுத்திருக்கணும்?
ம் இல்லை, டுவெல்த்தில் எந்த குரூப் இருந்தாலும் சரி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த காமர்ஸ் சம்மந்தமாக படிச்சோன்னா பிகாம் எல்எல்பின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொன்னால் அது கம்ப்யூட்டர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய இது ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
பிஎஸ்சி எல்எல்பி. ஆ ம்
பிபிஏ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனாக அதுக்கு ஒன்று, பிஏன்னா அது ஆர்ட்ஸ் சம்மந்தமாக இருக்கும்.
ஓகே. ம்
அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது.
ம்
அதனால் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது சம்மந்தமாக வந்து நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்போ நம்ம காமர்ஸ் படிச்சுட்டு பிஎஸ்சி எல்எல்பி எடுக்க முடியாதா? அந்த மாதிரி பண்ண முடியாது?
ஆ ஆ உங்களுக்கு அந்த பேசிக்கு சப்ஜெக்ட் தெரியும்ல.
ஆ ஓகே. ம் ம்
ஸோ அதனால் வந்து உதாரணமாக நான் ஒன்று சொல், நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பச்சையப்பாஸ் காலேஜில் படிக்கும்போது தான் நான் ஏர்ஃபோர்ஸுக்கு செலக்ட் ஆகிறேன். ஏரோப்ளான் வேலைக்கு நான் போகிறதுக்கு எந்த மாதிரி வேலை அப்படின்னும் போது நான் டெக்னிக்கலாக போகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்னாலும் நான் சயின்ஸ் படித்ததுனால எனக்கு வந்து அந்த இன்ஜினியரிங் குரூப்ஸில் என்ன எனக்கு வேலை கிடைச்சிது.
ம் ம்
சப்போஸ் சயின்ஸ் இல்லாதவர்கள் இன்னும் கூட செலக்ட் ஆனவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வெறும் காமர்ஸ் மாத்திரம் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு போயிடுவாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் மாத்திரம் படிச்சிருந்தாங்க எக்ஸிக்யூட்டிவ் சம்மந்தமாக போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஃபீல்டுக்கு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இது லாலையும் வந்து என்ன மாதிரியான பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எல்எல்பிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம்
சட்ட படிப்பில் சேரணும் அப்படின்னா அவங்களுக்கான இடஒதுக்கீடு என்ன மாதிரி மாணவர்களுக்கு இருக்குது?
எஸ் எஸ் கோட்டா ரோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஓசி ஃபார் எக்ஸாம்பிள், நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், it is not as it is. O C இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் எஸ்சிஏ ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கப்புறம் எஸ்சி இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு பிசி இருக்கலாம், அதுக்கப்புறம் எம்பிசி இருக்கலாம், அதுக்கப்புறம் திரும்பி ஓசி வந்துடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. இரநூறு சீட்டு காலியாக இருக்குன்னா அது எப்படிலாம் ஃபில்லப் பண்ணும் அப்படின்றது வந்து இடஒதுக்கீடுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கான்ஸ்டியூஷனல் ரைட், இது வந்து மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது தானே சட்டம் இல்லை?
ஆமாம் சார்.
மக்களுக்காக மக்களே ஆளுகின்ற ஆட்சி தான் அந்த மக்களாட்சின்னு சொல்கிறோம். இந்த அதனால் இந்த கான்ஸ்டியூஷன் வந்து மிகப்பெரியதாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம டாக்டர் அம்பேத்கர் அவர்களினுடைய பிறந்த நாள் வந்தபோது பெருசாக எல்லாருமே வந்து போற்றி புகழ்ந்தார்கள். இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த கான்ஸ்டியூஷன் வந்து தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இது கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உதவுமானா உதவும் ஒரு லிமிட்டாக, ஆனால் சிவில் சைடில் பண்ணுறதுக்கும் உதவும்.
Okay sir.
இந்த பிஎல் என்று சொல்லப்படுவதும் எல்எல்பி என்று சொல்லப்படுவதும் அந்த B A L L B, BCom L L B, B S C L L B, computer science B அந்த மாதிரிலாம் எல்எல்பி இருந்தாலும் அந்த எல்எல்பியும் இந்த பிஎல்லும் வந்து ஒன்று தான். இதில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சப்ஜெக்ட் படிக்கிறோம். நான் படிக்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு வைங்க. இப்போ நாற்பத்தஞ்சு சப்ஜெக்ட் படித்தா தான் நீங்கள் பிஎல். இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அட்வொகேட் ஆகிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, அட்வொகேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார் கவுன்சிலில் சேர்றீங்க, அதுக்கப்புறம் வந்து ஆல் இண்டியா பார் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க. இதெல்லாம் எழுதி முடிச்ச பிறகு தான் நீங்கள் வந்து அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் கூட இதுக்கு பிஏஎல்எல்பி சம்மந்தமாக படித்தாலும் பிகாம் எல்எல்பி சம்மந்தமாக படித்தாலும் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக தான் அது நுழைவுத் தேர்வுகளோ அது இது சம்மந்தமாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம்.